தமிழ்நாடு உணவுத்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர்கள் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை ஆய்வு செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே மேலையூர் கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். வடகிழக்கு பருவமழையை கருத்தில் கொண்டு விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் மழையில் நனையாமல் பாதுகாக்கப்படுவதையும் அவற்றை விரைவாக கிடங்குகளுக்கு நகர்த்தும் பணிகளையும் அமைச்சர்கள் பார்வையிட்டனர். கொள்முதல் பணிகளை எவ்வித தொய்வுமின்றி துரிதப்படுத்தவும் வசதிகளை உறுதி செய்யவும் அதிகாரிகளுக்கு மாண்புமிகு அமைச்சர்கள் அறிவுறுத்தினர். அப்போது மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன், தமிழக நுகர்பொருள் அலுவலர்கள், வருவாய் அலுவலர்களுடன் இருந்தனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டிஎன் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக மயிலாடுதுறையிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
ஏப்ரல்லே வந்து நமக்கு அடுத்து இனிமேல் சம்பா பிளான்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu three sixty செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.